ஆடாம என்னைக்காவது ஒருத்தன் வர்றேன் பாரு, அவன்கிட்டலாம் அப்படி போயிடாத, கந்து கந்தா கடிச்சு குதறி.
ஆமா. ஏங்க? அட நீங்க வேற, நான் கடிச்சா பத்தாது.
ஏன்னா நான் அந்த தொழிலுக்காக பண்ணேன். ஏன்னா விஜய் சொன்னது உண்மைதான்.
இது
முதல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் யாரையுமே தொட மாட்டேன், அப்படி இப்படின்ட்டுவேன். இப்போ ஏன் தெரியுமா?
என்ன காரணம்? மிரண்டு போவீங்க அப்ப லேடிஸை பத்தல. இப்ப என்னாச்சு?
இப்போ என்னமோ தெரியல, அந்த கப்ளிங் வேலை செய்யுது.
ஓ, உங்களுக்கு எதுவுமே லேட்டா தான் வேலை செய்யுமா?
என்ன சொட்டு நீர் பாசான ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ யூடியூப்ல பார்த்து நிறைய பேர் என்னை ஓத்தாங்கம்மான்னு வைறாங்க.
ம், நானும் தான் பார்த்தேன்.
பொம்பளைய கட்டி போடுறா, நாங்கள் பார்த்து கொஞ்ச நேரம் குளிர் காயிறான், அதுக ஏறி வருது, நீ என்னமோ சாந்து சட்டில் நூறு நாள் வேலை பார்த்த மாதிரி கொட்டிட்டு இருக்குது.
ஏ எது கட்டி புடிடானா? அதானே, கூட வேற ஆள் வச்சுக்கிறீங்க எதுக்குங்க?
எதுக்கு?
இன்னைக்கு ஆள் வரல.
ஆ கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள. ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
நல்லா இருக்குதா ராதாகிருஷ்ணா?
இந்த கள்ளழகர் சாமி கும்பிடக்கூடிய பங்காளிகள் ப்ளீஸ் ஒரு ஆஃப் டே லீவு தர முடியுமா?
அவ்வளோ நேரம் ஆகுமா?
என்ன சொன்னீங்க?
இல்லை ஆஃப் அன் அவர் கேட்குறீங்களே, அவ்வளோ நேரம் ஆகுமா? அஞ்சு நிமிஷம் பத்தாதா?
இல்லை, ஃபஸ்ட்டு சாம்பிராணி போடணும், அப்புறம் தீயை வச்சு வாட்டணும், அப்புறம் உடுக்கு அடிக்கணும்.
நல்லா கொளுத்திட்டு போங்கிற.
ஏன் சங்கிலி அப்போல எபேட் ஆனாதான் எலி எட்டி பார்க்கும்.
நல்லா. ஓஹோ, எலி எப்பயும் எட்டி பக்கம் ஆமை குஞ்சு மாதிரி.
வாத்தா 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 அத்தை பெத்த தாத்தா.
வரமாட்டேன். ஆஹா,
ஆமா, வாத்தா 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 அத்த பெத்த ஆத்தா, வாத்தா வாத்தா ஆத்தா அத்த பெத்த ஆத்தா. வண்டி அணைச்சாத்த நிச்சயம்
சொந்தமா இல்லை.
இல்லைங்க, நீங்க தொட்டோனே கள்ள புருஷன் தொட்ட மாதிரி இருக்கு.
ஸ்டெடியாகுது. ஆஹா,
கல் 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 பொச்சன். அப்புறம் என்ன மயத்துக்கு வர்ற என் கூட?
வேற வழி இல்லையே. நீங்க தான் இந்த ஒரு ஜான் வயிறுன்னு சொன்னீங்க, அந்த மயத்துக்கு தான் வந்தேன்.
உங்ககிட்ட வயிறு எங்கன்னு இருக்கு?
இந்த இருக்கேன்,
நோ தொப்புள் நோ.
ஒரு தடவை பாத்துக்கிறீங்களா?
சே உங்களையே செத்து போவேன்.
கண்ணு கெட்டு போட்டோம்.
வேணாம் மேடம்.
அதுக்காக தான்.
நீ தான் பாரு, உனக்கு அப்பாட்டி நான் வந்திருக்குமே. தா மண்ணை கிளக்கிறேன் தெரியுதுல, கிளச்சிட்டானே பிராயல கோழி புதக்குன்னு விழுந்தது மாதிரி.
காப்பு கட்டி இருக்காப்புல.
அப்போ மாலை ஓட்டுற காலெல்லாம் அங்கிட்டு பேக்கில் போங்க, போ ஏரச அடிக்கேன். நமக்கு காரியா வெட்டி அருப்பு கோட்டை,
ஆஹா
காரியாபட்டி அருப்புக்கோட்டை,
தூத்துக்குடி கந்தர்வ கோட்டை, எங்கெங்கே சேர்க்கிறேன் பத்தியா?
ஆ, அதான் ராதாகிருஷ்ணன்.
காரியா வெட்டி அருப்பு கோட்டை, தூத்துக்குடி கந்தர்வ கோட்டை.
காரியாபட்டி அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி கந்தர்வக்கோட்டை. இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஜே ஜே போதும் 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 மேடம்.
ஆஹா,
முட்டை
பயப்படுறாப்புல.
புதும் புதுமா போதும் போதுமா
கொஞ்ச நேரம் உங்க கிட்டாச்சியை இறக்கிருந்தீங்கன்னா செப்ப லாக் முட்டை பத்து போட ஆள் இல்லை மேடம்.
நல்லா இருந்துக்குமே. அதுக்காக தான் செஞ்சேன். எதுல லாக் பண்றேன் பாத்தீங்களா?
சரவணை சிச்சுக்கு வெக்கமாயிரலாம ஆத்திர வருஷத்துக்கு ஓடி அந்த ஊட விழுந்து காப்பாத்துடா. ஆனா அவன் அவனுக்கு பற்றி ஊத்து கசி வேறுபடுது.
அவர் நசுங்கவா?
நெருக்கி போவீங்கள பூரா கிளப்பி விட்டுருவேன் இளவட்டத்தை பூரா. ஆனா போய் எல்லாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க. பைக்கை நிறுத்திட்டு இருட்டுக்குள்ள போய் மண்டி ஓடுக்கிட்டு செருப்படுத்து அவனை அடிச்சுக்கிருவேன். இவங்க நாடகத்தை போய் வெக்கம் இல்லாம பாப்பையா பாப்பையா பாப்பா. இந்த லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்க அப்புறம் எந்த ஊர் எல்லாரும்? ஏ குராயனா? அப்ப ரொம்ப நீளமா அவ்வளோ லாங்கில். ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஊருக்குள்ள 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 கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. பேரு பட்ட பேரு பட்ட பேரு பட்ட ராதாகிருஷ்ணன் நான் தாங்க.
மணி ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
அதனால ஒரு மணி ஆறு நேரம் வந்து உச்சி பிள்ளையாருக்கு உகந்த நேரம்.
ம், அதனால தான் நான் சுருக்குனேன்.
அதே நீ எப்படி சொல்ற?
என்னோட தொழிலை சுருக்குனேன். கூப்பிடுறாரு, என்னமோ கட்டி பிடிக்கணுங்கிறாரு.
அதுக்கு துண்டு வேணாம், போர் வந்தா வீட்டில் எடுத்துட்டு வா.
ஆமா, இந்த பக்கம் போர்வை நல்லா இருக்குன்னாங்க.
நீ கட்டி குளிக்கும் போது பத்துமா?
எது பிடிக்கிற உங்களுக்கு தானே தெரியும் ராதாகிருஷ்ணா.
என்னங்க டைலாக் மறந்துட்டீங்களா? டான்ஸாக நடிக்கும். ஆ நீங்கள் போய் உட்காருங்க, வீட்டுக்கு போயிடுவிய. நீ சொல்லிட்டு போயிடுவ. நீ விடி வரைக்கும் நீ உட்காருன்னு நோட் பண்ணிக்கங்கடா. ஏன்னா இப்படித்தான். ஏய் வள்ளி வர சொல்லு, நாரதரை வர சொல்லு சொல்லிட்டு வள்ளி வந்து நின்றவனே அந்த ஆள் தான்.
என்னத்தை போய் ஒரு மாதிரியா வருது, வீட்டுக்கு போவோம். இவன் ஏன் வீட்டுக்கு போயிடுவேன், நாங்கள் விடி வைக்க முடியாது. டான்ஸாக நடிக்கும் எனது அன்பு அக்கா திருச்சி புயல் விஜி.
ம், அக்கா அக்கான்னு சொல்லிட்டு மேடையில் போட்டு பிணைவ.
புரோட்டா கடையில் வேலைக்கு சேர்ந்தா எல்லாமே தானே செய்யணும்.
அதுக்குன்னு மேடையிலையா?
ஆப்பாயில் போட சொல்லுவாங்க, ரெட்டை தோசை போடணும்,
அப்போ எதுக்கு அப்புறம் அக்கான்னு ஊரை ஏமாத்த கூப்பிட்டுக்கிற?
தொழில் தானே.
நல்லா தொழிலை போட்டு பண்ணுன. இப்போ என்ன பண்ண போறாரு அவரு?
ஏ துண்டு வேணாமே. திருச்சி விஜி அவர்களுக்கு பொன்னாடியை ஒத்துக்கார்
பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். என்னங்க கையை உள்ள விட்டு நோண்டுறீங்க?
இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். காசு ஏற்கனவே நூறுரூவா வச்சுருந்தேன்.
ஓஹோ,
உங்களை நான்
என்ன பண்ண போறீங்க?
சினையாக்கக்கூடிய காலம், பிரச்சனை ஆகக்கூடிய காலம்.
முடியுமா? பிரச்சனை முடியட்டும்.
கையை தொட்டுட்டாலே பிரச்சனை தானடா.
அதானே.
என் அருகில் வாங்க.
ஆஹா,
என்ன இவ்வளோ நேரம் அந்த வெயிட்டில் கூட உனக்கு பிடிக்கலையா?
இந்த அது வெக்கையா இருக்கனால தான் கச கசன்னு இருக்கு. வேணா ஏசி ரூம் போட்டுக்கோமா. அஞ்சு அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேன்.
ரேட்டு ஜாஸ்தி. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே நின்றுக்கிறோம்.
முகரைங்கள பாரு.
Sorry, wrong number.
உரைக்குதா வாயி? எரியுதா?
அவன் வேற எக்கோவை போட்டுக்கிட்டு ஏன்டா ஓடுக்கிட்டு, நானே இங்கே எரிச்சல் இருக்கேன், அவன் ஓ அவன் கிளம்பிட்டானே. யாரு பப்புன்னே தெரியறதுக்கு எட்டு வருஷம் ஆகும் போலையாடா. அதனால உங்க உண்மையான பேரு?
ஆஹா, உண்மையான பேரு திருச்சி விஜி. வச்சதும் அதான், கூப்பிடுறதும் அதான், என்றுமே அதுதான்.
என் பேரு?
ஆமா, நீங்க சொல்லவே இல்லையே.
என் பேர் ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணனா?
ஆனா எல்லாரும் என்னை கூப்பிடுறது எம்கேஆர், மூணு எழுத்து தான்.
ஏன் ராதாகிருஷ்ணன் ரொம்ப லென்த்தா இருக்குன்னு சுருக்கிட்டாங்களா?
ஐயா, அப்பா, நானும் மூணு பேரும் மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கணும்.
ஓ ஓஹோ, ஆஹா.
நீங்க வாங்க
அது முகரையை பார்த்து பேசுங்க, எங்கேயோ பார்த்து பேசியிருக்கீங்க.
வாங்க, ரைடு வந்துருவாங்க வாங்க.
ஆ, ரைடு வந்துருமா? இதே பழக்கமாக தான் இருப்பீங்களா அன்சீசன்ல?
டிராக்டர் இருந்தா கூட்டுவான். யாரா அது?
ம் ம்
எங்க சிமெண்ட் மூடை சொந்த மூடை தானே,
இல்லை வேணா தடவி பாருங்களேன்.
முண்டுக்கல் மாதிரி இருக்கு.
உள்ள வேற நிறைய சிமெண்ட் மூட்டையா இருக்கு.
அதனால எத்தனையோ பேரோட I love you I love you நான் சொன்னதெல்லாம் சும்மா அடிங்கம்மா.
அடங்கோத்தா
சரி ரைட்டு, நீனு மெட்ராஸ் தானா? I love you விச்சு.
அப்படின்னு. ஐயோ தட்டுப்படுது பின்னாடி.
சிவன் ராத்திரிக்கு அந்த சாமி கண்ணை காட்டிட்டானா தட்டுப்படு. பட் உண்மையிலே
அது நான் வந்துதான் அது கண்ணை காமிச்சிருக்கு பாரு.
உங்க பெரியப்பா சத்தியமா தட்டுப்படுது.
ஆமாங்க.
ரஞ்சித் அண்ணன் ஜெயிச்சிட்டேன்டா.
அப்பா எப்படா?
அந்த உருண்டை திண்டலடா.
ம் ம்
எப்படிலாம் அந்த காசை வாங்க நான் படுற வாட ஆண்டவோ ஆண்டவா, உன்னை ஆல்ரெடி குழி நோண்டாவோ. நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு டைம் எங்கே போய் படுப்போம்?
சுடுகாட்டுக்கு போயிடுவோமா?
சாரி, நமக்கு முன்னாடி ஒருத்தன் போய் படுத்திருந்தானா?
ஏன்? ஐயோ.
I love you Vichu.
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா.
எப்படி கிராமத்து பாணியில் போகலாமா?
ஆ
அதே பாம்பாட்டி பூமிநாதனுக்கு அதே பிடிக்கும்.
இல்ல, நீங்க எப்படி செஞ்சாலும் அது பிடிக்கும். நீங்க எப்படி வேணாலும்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஜெய விஜயம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
யாரு
கட்டான கட்டழகி காணாத பொட்டழகி பார்க்கணும்னா சிரிக்கிறியே விஜயம்மா, உன்னை கூடாம கூடணுமே விஜயம்மா, கூடாம கூடணுமே விஜயம்மா.
மூக்குலையும் வெள்ள கல்ல இவன் மூக்கா சுத்தி பச்சை காயில்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு என் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
யாரும் பார்க்கல இல்ல?
ஊரே பாக்குது. என்னங்க சார்லி சாப்ளின் மாதிரி ஆயிட்டீங்க?
எதுல விட்டு?
மூக்குலையும் வெள்ளை கல்லு,
மூக்குல விட்டீங்க.
Sorry bro. மூக்குலையும் வெள்ள கல்லு இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
ஆசாரி காரியாபட்டி செல்லும் பயணிகள் கவனத்திற்கு, உங்களிடம் நல்லவர்கள் போல் பழகுவார்கள். காவல்துறைக்கு அப்படி சந்தேகம் வரும் நபர்கள் காலை சுரண்டினால் ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என ஆள வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. பனமரத்து பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்திலே பல்லாங்குழி அடையிலே.
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா செல்லையா. எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இல்லையா வாங்க.
செல்லையா பஞ்சர் ஆயிடுச்சு. பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில எச்சி தெரிச்சதென்ன செல்லையா. எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேச.
என்னையா என்னையா
எட்டு நாளா பேசையிலே என்னையா என்னையா, எட்டு நாளா பேசையிலே என்னையா என்னையா.
ஏறினது நாடகத்துக்கு நானும் ஏறினது அன்பாளையா இறங்குனது காரியாபட்டி.
ஏறுனது வங்காளமாய் இறங்குனது காரியப்பட்டி.
ஏ ஆஹா ஏ ஏ அதான் நான் பார்த்தேன். நான் என்ன இது என்னதுன்னு நினைச்சேன்.
நினப்பு பொழப்ப கெடுக்குது.
ஏறனது ஏற புல நான் இறங்குனது சோழ வந்தான் சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா.
ஆமா, சோழ வந்த பக்கத்திலே செல்லையா. ஏ ஹே ஹே ஏ அச்சக் ஏ அச்சக்.
என்னங்க ம் எப்போ
பிக்ஸ் வரும். எதுல விட்டேன்டா?
செல்லையாவளை விட்டீங்க?
ஏறனது ஏற புல நான் இறங்குனது சோழ வந்தான் சோழ வந்தான் பக்கத்தில செல்லையா. நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா ரெண்டு பேரும் சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
ஏறுனது ஏறப்போலாம் இறங்குனது சோழ வந்தா சொக்கி சொக்கி பேசையிலே செல்லையா. நம்ம சொக்கி சொக்கி பேசினமே செல்லையா செல்லையா செல்லையா.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியிலே மீனாட்சி கோவிலிலே
தாலி ஒண்ணு கட்டப்போ. ஓம்
என்னங்க பாட்டு பாடுங்க.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு. என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
பாம்பாட்டி எனது அன்பு தம்பி பூமிநாதன் ஐயா, நீ போப்பு க ஏ கமிட்டியால் சொல்லட்டும், நான் போகிறேன். பப்புண்டானு முடிஞ்சோடனே எல்லாம் போயிடுவா. உண்மைதானே ப்ரோ? கதை நடக்கும், பேசாமல் இருங்க. ஆரம்பித்தது நீ பொன்னாடை ஓட்டினதே லேட்டு. அப்புறம் போ போன்டா நீ வழி நடத்த விடிய விடிய பார்க்க போறீங்களா? இருங்க. அப்படி இருந்தால் நானாக வந்து பதினொரு மணிக்கெல்லாம் முடிச்சிருவேன். ஏன்னா இளைஞர்களுக்காக சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கேன். பூரா வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. அவ்வளோதான். என்னக்கா? எனது அன்பு தம்பி பாம்பாட்டி பூமிநாதன், அன்பு அண்ணன் பாம்பாட்டி முருகன் அவருடைய தவப்புதல பூமிநாதன், பாம்பாட்டி மாரிமுத்து அன்பு உறவுகள் சார்பாக ஐநூற்றி ஒன்று அம்பளிப்பு கொடுத்துருக்கார். அன்பு அண்ணன் பேர் என்ன? பாம்பாட்டி பேர் என்னப்பா? மூர்த்தி பாம்பாட்டி ராஜபாண்டி அவர்கள் அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்தி அன்புலத்துக்கு நன்றி. உங்கள் காதலை எடுத்து சொல்லுங்க.
ஏன் காதல் எப்படி எப்படி காதல் தெரியுமா? ராதாகிருஷ்ணனை செல்லமா எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
செல்லம்மா.
Darling darling darling, I love you love you love you Radhakrishna.
Yes yes.
Darling darling darling, I love you love you love you. என்னை விட்டு போகாதே மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்று உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you darling darling darling, I love you love you love you. யாரும் சொல்லாமல் நானே ஆசை என்றால் என்ன தேவை என்று கண்டேன். மோகம் நெஞ்சுக்குள் தாக கண்ணா, பூவை உண்ண ஓடிவா, சுவை தரும் சுகமாது நீ கொண்டு வா. I love you, I love you darling darling darling, I love you love you love you.
I love you, love you, love you.
காதல் இல்லாமல் நானே காதல் என்றால் என்ன தேவை என்று கொண்டே மோதும் எண்ணங்கள் நூறு மன்னா, தேனை உண்ட ஓடிவா, சுவை தரும் சுகமாது நீ சொல்லித்தா. I love you, I love you darling darling darling, I love you love you love you.
I love you, love you, love you.
என்னை விட்டு போகாதே மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்று உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you, I love you.